மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் கட்டுமான பணி இன்று முதல் தொடக்கம் என்று வைக்கப்பட்ட பதாகை அகற்றப்பட்டிருக்கிறது. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்ட நிலையில் இரண்டு மணி நேரத்திலேயே பதாகை அகற்றப்பட்டிருக்கிறது. இது பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் செல்வகுமார் இணைப்பில் இருக்கிறார். செல்வகுமார், எதனால் அந்த பதாகை அகற்றப்பட்டிருக்கிறது, என்ன சொல்றாங்க அங்க இருக்கிறவங்க, விவரங்கள்?
தென் மாவட்ட மக்களுடைய மிக நீண்ட கனவான எய்ம்ஸ் மருத்துவமனை என்பதற்கான பூமி பூஜை இன்று நடப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. வெளியில் யாருக்குமே ரகசியமாக தெரிவிக்கப்படாமல் இந்த இடத்தில், அதாவது நாம் நிற்கின்ற இந்த இடத்தில் தான் இந்த ஒரு பதாகை வைக்கப்பட்டு இந்த எய்ம்ஸ் கட்டுமான பணிக்கான பதாகை என்று கூறி அந்த பதாகை வைத்திருந்தார்கள். அந்த பதாகை வைக்கப்பட்ட இரண்டு மணி நேரத்தில் இப்போது நாம் பார்க்கலாம், முழுமையாக அந்த பதாகைகள் அகற்றப்பட்டு வாகனத்தில் ஏற்றி மீண்டும் எடுத்து செல்லப்படுகிறது. தேர்தலுக்காக இந்த நாடகம் நடத்தப்பட்டதா என்கின்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இந்த பகுதியில், குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், அதே போன்று இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் யாருக்குமே தெரியாமல் அந்த எல்என்டி நிறுவனம் தற்போது இந்த இடத்தில் இது போன்ற ஒரு பூமி பூஜை நடத்தி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பூமி பூஜை நடத்தப்பட்டு முப்பத்தி மூன்று மாதங்களில் முழுமையான அந்த கட்டிடப் பணிகள் நிறைவு பெறும் என்று அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையுடைய இயக்குனர் அனுமந்தராவ் தெரிவித்திருக்கிறார். இருந்தாலும் இந்த பணிகள் துவக்குவதற்கான இந்த பணிகள் நடைபெறுகின்ற பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய, குறிப்பாக தோப்பூர் ஊராட்சியினுடைய பகுதியினுடைய அந்த ஊராட்சியினுடைய தலைவர் தெரிவித்திருக்க வேண்டும். அதே போன்று இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இவர்களை தெரிவித்திருக்க, காவல் நிலையத்தில் தெரிவித்திருக்க வேண்டும். யாருக்குமே தெரியாமல் ரகசியமாக ஏன் நடத்தப்பட்டிருக்கிறது என்கின்ற கேள்விதான் பலருக்கு எழுந்திருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதியினுடைய, அதாவது தோப்பூர் ஊராட்சியினுடைய தலைவர் நாம் வந்த பிறகு அவரும் இதே போன்று இந்த த தகவலை கேள்விப்பட்டு வந்திருக்கிறார். என்ன நடந்திருக்கு சார், உங்களுடைய எதுவும் தகவல் சொன்னாங்களா?
சார், இது வரைக்கும் எந்த ஒரு தகவலும் வந்ததில்லை.
என்
நல்ல போன மாதம் வந்து எங்களுக்கு ட்ரைனேஜ் கொடுக்கணும், வாய்க்கா கொடுக்கணும்னு சொல்லி ஒப்புதல் வாங்கி ஒப்புதல் லெட்டர்லாம் கொடுத்து விட்டுட்டோம். இந்த வட்டம் சாமி கும்பிடு வந்து ரகசியமாகவே கும்பிட்டு போகிறாங்க. அது என்ன விஷயம்னு தெரியல. வீடியோ வரல, கலெக்டர் வரல, எங்களுக்கு செக்ரட்டரி வரல, விவோ யாருமே வரல. இந்த ஏரியா ச விவோ வந்துருன்னு அளந்து கொடுக்கணும். ஏற்கனவே அளந்தெல்லாம் சர்வே பண்ணி கொடுத்துட்டோம். இது நீண்ட நாள் கனவுகள். ஆனால் தமிழ்நாட்டினுடைய ஒரு முக்கியமான பொசிஷன் இவ்வளோ இடம் வந்து தமிழ்நாட்டில் தோப்பூரில் இந்த இடமும் ஃப்ரீயாக கடந்து கொடுத்துருக்கோம். அந்த மக்களுக்கு நல்லாவே தெரியும். இவ்வளோ இடத்த கொடுக்குறோமே, ஒரு மரியாதை மதிப்புன்னு வேணும். எங்கள் எங்கள் ஊர் திருப்பரங்குன்றம் ஒன்றியத்தை சேர்ந்த பிடிஓவை கூப்பிட்டுருக்கலாம், இல்லை கலெக்டரை கூப்பிட்டுருக்கலாம், இல்லை எங்கள் எம்எல்ஏவை கூப்பிட்டுருக்கலாம், இல்லை எம்பியை கூப்பிட்டுருக்கலாம். யாரோ ஒரு ஆளை கூப்பிட்டு ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்துருந்துருக்கலாம். எதுவுமே இல்லை. அவங்களா வராங்க, அவங்களா கும்பிட்றாங்க, போகிறாங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தால் நாங்கள் தானே பார்க்கணும். வெறும் கண் துடைப்பாக என்னன்னு தெரியல. அதனால தான் அவங்க ஒரு செங்கக்கல் வச்சுருக்காங்க. இப்போ நாங்கள் ஒரு ரெண்டாவது செங்கக்கல் சாமியை கும்பிட்டு வச்சுருக்கோம். அது நல்லபடியான முடியட்டும்னு நினச்சி நாங்கள் ஒரு கல் ராசி இல்லாதனால ரெட்டை கல்லாக வச்சுருக்கான். இந்த ரெட்டை கல் சரியாகுமான்னு பார்த்துக்குருவான்.
இங்கே ஒரு போர்டு இருந்துச்சுங்க, போர்டு
இது போர்டெல்லாம் எடுத்துட்டாங்க, போர்டெல்லாம் எடுத்துட்டாங்க, போர்டெல்லாம் வச்சு எடுத்துட்டாங்க,
ம் ம் ஒரு போர்டு ஒன்று வச்சுருந்தாங்களே, அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
இதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது உங்களுக்கு?
இது தேர்தல் கண் துடைப்பு வேலை மாதிரி தெரியுது.
தேர்தலுக்காக
வர வட்ட வட்டம் தேர்தல் கண் துடைப்பு வேலையாக தான் இருக்குது. இந்த வட்டமாவது சரியாக இருக்குமா அப்படின்னு நினச்சி ரொம்ப மகிழ்ச்சியோடு இருக்கான். இந்த வட்டமாக நடத்திடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு எல்லாம் ஒத்துழைப்பு செஞ்சு, நாங்கள் கிராம மக்கள் ஒத்துழைப்பு செஞ்சு, ஆமாம், இது தேர்தலுக்கு தேர்தலுடைய கண் நோக்கத்தில் தான் நடத்திருக்காங்க.
இல்லைங்க, இப்போ யாருக்குமே சொல்லாமல் நடத்திருக்காங்களா, அதுதானே.
டிசம்பர் ஆரம்பிக்க வேண்டியது இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாம்.
இந்த திட்டம் என்பது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே பிரதமர் நரேந்திர மோடியினால் அடிக்கல் நாட்டப்பட்ட திட்டம். கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி இருபத்தி இரண்டு ஏக்கரில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். இதற்காக ஏற்கனவே தமிழக அரசு இந்த திட்டத்திற்கான இடத்தை கையகப்படுத்தி ஒப்படைத்திருக்கிறது. இருந்தாலும் நேற்று எல்என்டி நிறுவனத்திற்கு இந்த ஒப்பந்தம் முழுமையாக வழங்கப்பட்டிருப்பதாகவும், அந்த நிறுவனம் தானாக வந்து இந்த பூமி பூஜையை போட்டிருப்பதாகவும், ஆனால் இந்த பூமி பூஜை நிகழ்ச்சியின் போது வேற யாருக்குமே தெரிவிக்காமல் போட்டிருப்பதான் தற்போது ரகசியமாக போட்டிருப்பதான் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் இங்கு இருக்கக்கூடிய குறிப்பாக இந்த தோப்பூர் சட்டமன்ற தோப்பூர் ஊராட்சி இருக்கக்கூடிய பகுதி, திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி, அதே போன்று விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி, மதுரை நாடாளுமன்ற தொகுதி, மாவட்ட ஆட்சியர் யாருக்குமே தெரியாமல் ரகசியமாக நடத்தியிருப்பதான் இப்போ சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. இருந்தாலும் இந்த பணிகள் உடனடியாக துவங்கப்பட வேண்டும். இந்த பணிகள் துவங்கப்பட்டு முப்பத்தி மூன்று மாதங்கள் நிறைவு பெற்றால் நிச்சயமாக எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் என இந்த பகுதி சேர்ந்த மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த போர்டு, அதாவது சர்ச்சை போர்டு வைக்கப்பட்ட போர்டு முழுமையாக தற்போது, அதாவது எய்ம்ஸ் கட்டுமான பணி என்று வைக்கப்பட்டிருந்த போர்டு அந்த முழுமையாக அகற்றப்பட்டு அந்த போர்டு அந்த அந்த வாகனங்கள் மீண்டும் ஏற்றப்பட்டு சென்று கொண்டு சென்று கொள்ள சென்று கொண்டிருக்கிறது. மீண்டும் இந்த பணிகள் விரைவாக துவங்கப்பட வேண்டும் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய ஒரே கனவாக இருக்கிறது. தேர்தலுக்காக மீண்டும் இதே போன்ற ஒரு நடவடிக்கை எடுக்காமல் உள்ளார்ந்த உணர்வுடன் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டுவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றுதான் இங்கே பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.